என் செல்ல குழந்தையே, காலத்தின் கட்டாயம் இன்று இதை நீ கேட்டே தீர வேண்டும் என்பது. நாளை உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒருவர் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை இரவுக்குள் நடத்தி கொடுக்க போகின்றார். என்னவென்றும் ஏதுவென்றும் உன் அம்மா என்னிடத்தில் இருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ளும் இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்காக உன் அம்மா உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் எல்லாம் நான் அதிகமாகவே நீ வாழ்க்கையில் சந்தித்த துரோகங்களினால் அனுபவிக்கின்ற கஷ்டங்களைத்தான் என்னவென்று பார்த்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, துரோகம் நம்மோடு உடனிருப்பவர்கள் நமக்கு கொடுக்கும் பொழுது, அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இவர்கள் நமக்கு செய்யும் பொழுது அதை ஒரு நொடி பொழுதிலும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அல்லவா? என்ன நடக்கிறதோ ஏது நடக்கிறதோ என்று சொல்லி கலங்கி, என்ன நடந்து விட்டதோ என்று எண்ணி பதறி வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ பட்ட வேதனைகள் எல்லாமும் போதும். இனிமேலும் எதற்கும் என் பிள்ளை நீ வருந்தி நிற்க வேண்டாம். எதற்கும் என் பிள்ளை நீ கலங்கி நிற்க வேண்டாம். உனக்கான மாற்றங்களை கொண்டு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ அடையக்கூடிய விஷயங்களை எல்லாம் சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அம்மாவினுடைய அன்பினால் உனக்கு எல்லாவற்றையுமே நான் சரியாக நடத்தி கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவுதான் மற்றவர்களுக்காக ஓடி ஓடி உழைத்தாலும், எவ்வளவுதான் மற்றவர்களுக்காக உதவி செய்தாலும் உனக்கு என்னவோ கடைசியில் அவமரியாதை தான் கிடைக்கின்றது. உன்னை ஒதுக்கத்தான் நினைக்கிறார்கள். என் பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் அதிகமாக நேசிக்கின்ற உறவு ஒன்று எப்பொழுதுமே நம்மை விட்டு விலகிச் சென்று கொண்டே இருந்தால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நமக்கே இந்த வாழ்க்கை வெறுத்து போகும். இனிமேல் இவர்கள் நமக்கு தேவையே இல்லை என்ற ஒரு எண்ணமும் உனக்குள் வந்துவிடும். இந்த உறவை தக்க வைத்து கொள்ள நாம் இங்கே போராடி கொண்டிருக்கும் நேரம் அந்த உறவிற்கு அதை பற்றிய எந்த சிந்தனைகளும் இல்லை என்றால், அந்த உறவிற்கு இந்த உறவின் மீது நம்பிக்கை இல்லை என்றால், இவர்களை எல்லாம் என் பிள்ளை ஒருபொழுதும் நீ இழுத்து பிடித்து நிறுத்த வைக்காதே. நீ காட்டுகின்ற அன்பிற்கு ஒரு துளி அளவு கூட இவர்கள் உண்மையானவர்களாக இல்லை என்றால் நிச்சயமாக எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை நீ விட்டு விடாதே. என் தங்கமே, நம்மை தேடி இந்த வாழ்க்கையில் எத்தனையோ உண்மையான உறவுகள் வந்திருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் நாம் உதாசீனம் செய்து விட்டோம். இப்பொழுது வருகின்ற உறவுகள் எல்லோருமே அந்த அன்பு போல இல்லை அல்லவா? போலியான அன்பைத்தானே வெளிப்படுத்துகிறார்கள். என் குழந்தையை, நீ ஏங்கி தவித்தது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவாக மாறி இருக்கிறது என்பதனை சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நீ பட்டது எல்லாம் போதும் என்று உன் மனது உன்னிடம் சொல்லும் பொழுதெல்லாம் உனக்கே மிகுந்த வேதனைகளை கொடுக்கிறது. எல்லா நிலையிலும் என் பிள்ளை காயங்களை கண்டு கண்டு இந்த வாழ்க்கையில் இனிமேல் எதுவும் இல்லை என்கின்ற ஒரு நிலைக்கு நீ வரத் தொடங்கி விட்டாய். உன்னை சுற்றிலும் எப்பொழுதும் சுற்றியிருந்து உன்னை காயப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டுதான் எல்லா மனிதர்களும் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் நம் வாழ்க்கையில் இதுதான் ஒரு உறுதியான விஷயம் என்று நினைக்கும் பொழுது அந்த உறவு உன்னை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை என்று நினைக்கும் நேரம் என் பிள்ளையினுடைய கண்கள் கலங்கி கண்ணீர் ததும்பி ஓடுவதை என்னால் பார்க்க முடிகிறது. நீ யாருக்கும் தெரியாமல் தலையணைக்குள் உன் முகத்தை புதைத்து கொண்டு கண்ணீர் வடிப்பதை உன் அம்மா நான் காணவில்லை என்று நினைத்து விட்டாயா என்ன? என் பிள்ளையே, நிச்சயமாக உன்னுடைய உணர்வுகளை யார் புரிந்து கொண்டாலும் புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் நான் புரிந்து கொள்வேன். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் நிச்சயமாக புரிந்து கொள்வேன். உன்னை தேடி வருவது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நான் நிச்சயமாக புரிந்து கொள்வேன். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாக புரிய வேண்டிய தருணங்கள். வராகி ஒவ்வொரு நாளும் உன்னிடத்தில் பேசும் பொழுதெல்லாம் உன்னுடைய மனதிற்குள் கிடைக்கின்ற ஆறுதல்களை நீ எப்பொழுதுமே விட்டுவிடாதே. யார் நமக்கு சொல்வார்கள், யார் நம்மை தேடி வந்து நம் கைப்பிடித்து எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்வார்கள் என்று என் பிள்ளை நீ யோசிப்பதை நான் அறிவேன். உன்னுடைய கண்களில் கண்ணீர் ததும்பி வருகின்ற நேரங்களில் எல்லாம் நீ நிச்சயமாக மிகுந்த மன கஷ்டத்தோடு இருப்பது மட்டுமல்ல, இந்த கண்ணீர் வெளிவராமல் தடுக்க ஏதேனும் செய்ய முடியுமா, நாம் அழாமல் இருக்க ஏதேனும் செய்ய முடியுமா என்றுதான் என் குழந்தை நீ யோசிக்கிறாய். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ யோசிக்கும் பொழுதில் எல்லாம் உனக்கு நடக்கக்கூடிய எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உனக்கு ஒவ்வொன்றையும் உணர்த்தித்தான் கொடுக்கிறது. என்ன நடந்தது என்றாலும் என் பிள்ளை இந்த வராகி உனக்கு கொடுப்பது என்னவாக இருந்தாலும் அத்தனையிலும் நீ சரியானபடி உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாயல்லவா?
வாழ்க்கை உனக்கு எத்தனையோ கஷ்டங்களை கொடுத்து சோதனைகளை கொடுத்து உன்னை வேதனையில் ஆழ்த்திய பொழுதெல்லாம் என் பிள்ளை அதையெல்லாம் தாங்கிக் கொண்டு எப்படியாவது இந்த வாழ்க்கையில் முன்னேறி விடலாம் என்று ஒரு கட்டத்திற்குள் நீ வரும் பொழுது உடனிருப்பவர்களாலே நீ ஏமாற்றப்படுகிறாய் என்ற ஒரு நிலை வருகின்ற நேரம் நிச்சயமாக உனக்கு எத்தனை வலிக்கிறது என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. உனக்கு எத்தனை வேதனைகள் இதனால் வருகிறது என்பதனை நிச்சயமாக என்னால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. இனி என்னதான் நடக்கும் இந்த வாழ்க்கையில், எப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நடக்கும் இந்த சூழ்நிலைகளில் என்று சொல்லி நீ பதறாது. உனக்கு நான் முன்னின்று தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை எப்பொழுதுமே நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. தடமாறி விடாமல் நீ தாயின் அன்பை மட்டுமே உன்னுடைய மிகப்பெரிய ஆயுதமாக உன் கைகளில் வைத்துக்கொண்டு நீ நல்லபடியாக முன்னேற நினைத்தால் இந்த வாழ்க்கை எல்லா வெற்றியையும் உனக்கே சரியானதாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு நாளும் நான் உன் முன்னால் வருகின்ற இந்த நேரத்தை நீ எப்பொழுதும் என்னவென்று ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிட்டால் அது போதும். இனி உனக்கே உனக்கான அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக உன்னை தேடி வந்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் நான் உனக்கு தருவது எல்லாமுமே இனிமேல் எப்பொழுதும் உன்னால் மறக்க முடியாத விஷயங்களாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் எப்பொழுதுமே எதையுமே என் குழந்தை நீ இழந்து விடாதே. எந்த இடத்திலும் உன் தன்மானத்தை மட்டும் நீ இழந்து விடாதே. அதை இழக்கின்ற ஒரு சூழ்நிலை வந்தால் என் பிள்ளை எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு நீ தனியே வந்துவிடு. இந்த வாழ்க்கை இப்படித்தான் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லித்தந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை படுத்துகின்ற பாடுகளை எல்லாம் நான் கண்டு கொண்டுதான் இருக்கின்றேன். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ ஒவ்வொரு நிலையிலும் இந்த வாழ்க்கையை பற்றி யோசிக்கும் பொழுதெல்லாம் உன் முன்னால் இந்த வராகி நான் தோன்றி நிற்பதை நீ உணரவில்லையா? நான் எப்பொழுதுமே உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை நிச்சயமாக உனக்கு சரியாக தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரங்களை நீ உணரவில்லையா? யாரும் இல்லை என்று ஒருபோதும் என் பிள்ளை கலங்காதே. எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் காலம் வரும். உன்னுடைய பொறுமையை நீ தாண்ட வேண்டிய நேரம் வரும். அந்த நேரம் யாரையும் எந்த ஒரு கணக்கிலும் நீ எடுக்காதே. என் பிள்ளையே, வேண்டும் என்றே உன்னை வேதனைப்படுத்த நினைக்கின்ற இந்த மனிதர்கள் எப்பொழுதும் உனக்கு சரியானதொரு புரிதலை கொடுக்காமல் உன்னை காயப்படுத்துவதிலேயே இவர்கள் முழுமையான எண்ணத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் என் பிள்ளை, முதலில் இந்த விஷயங்களில் நீ கலங்குவதை நிறுத்து.
இந்த விஷயங்களில் நீ மற்றவர்களுக்காக நேரத்தை ஒதுக்குவதை நிறுத்து. காரணமில்லாமல் எந்த ஒரு செயல்களிலும் நீ உனக்குரிய நன்மைகளை மட்டும் நீ விட்டு விடாதே. உன்னை தேடி வருவது எல்லாமும் என்னவென்று நீ கவனமாக தெரிந்து கொள். உனக்கான உண்மையான எண்ணங்களோடு யார் வருகிறார்கள் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள தயாராக இரு. எந்த இடத்திலும் எப்படிப்பட்ட நம்பிக்கையும் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று இருந்தாலும் அந்த இடத்தில் நின்று உன்னுடைய நம்பிக்கையை நான் கொடுக்கின்றேன். யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். யார் நமக்கு என்ன செய்வார்கள் என்று எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் யாரிடத்திலும் கையேந்தி நிற்க வேண்டாம். உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக உனக்கு நல்லதாகவே நடக்கட்டும். உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு சரியாகவே கிடைக்கட்டும். உன்னை சுற்றி நான் வந்து தருவது இனி என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் என் பிள்ளை கட்டாயமாக நீ புரிந்து கொள்வாய். அதிலிருந்தும் இதிலிருந்தும் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறதோ அத்தனையையும் நான் உனக்கு சரியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக காயப்படுத்தாது. தேவையில்லாத எந்த ஒரு சிந்தனைகளும் நிச்சயமாக உன்னை வேதனைப்படுத்தாது. இனிமேலாவது உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களையும் நன்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழத் தொடங்கு. என்னவென்றாலும் நமக்கென்ற இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் தெய்வம் நமக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதனை நம்பு. என் பிள்ளையை, நாளைய விடியலில் தெய்வத்தின் அருள் கொண்டு நீ ஒவ்வொன்றையும் சந்திக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான எல்லா நல்ல விஷயங்களும் சரியாக நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை யோசிக்கும் நேரங்கள் இனி உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதிப்படுத்தும் காலம் என்பதனை மறக்காதே. இந்த வராகி நான் உன் முன்னால் நிற்கும் நேரம் என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையை சரியாக மீட்டெடுத்து விட வேண்டும். உன்னை விட மற்ற விஷயங்கள் எல்லாம் இவர்களுக்கு முக்கியம் என்று தோன்றுகிறது என்றால் அதையே அவர்கள் வைத்து கொள்ளட்டும் என்று சொல்லி நீ விட்டு விலகுவதுதான் உனக்கு நல்லது. உன்னை காயப்படுத்த வேண்டும் என்றே இங்கு செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையிலும் நீ பட்ட இன்னல்கள் எல்லாமும் போதும். உனக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமுமே இனிமேலும் இப்படியே உனக்கு வேதனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறது என்றால் ஏதோ ஓரிடத்தில் இந்த வாழ்க்கையை நீ தொலைத்து விட்டு நிற்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதும் எதையாவது பற்றிய எண்ணங்கள், எப்பொழுதும் எதையாவது பற்றிய சிந்தனைகள் என்று என் பிள்ளை கலங்கி கலங்கியே வாழ்க்கையில் பாதி நேரத்தை நீ தொலைத்து விட்டாய். என் குழந்தையை, ஒன்றை சரியாக புரிந்து கொள். ஒரு விஷயத்தை நீ கவனமாக என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்.
அது என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடத்தப்பட வேண்டும் என்பது விதியானது. உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடத்தி கொடுக்கப்பட வேண்டும் என்பது விதியானது. அப்படி இருக்கும் பொழுதெல்லாம் என் குழந்தை, இவர்களினுடைய எதிர்மறையான சிந்தனைகளினாலும் இவர்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த பிரச்சனைகளினாலும் நீ அத்தனை நன்மைகளையும் இழந்து தவிக்கிறாய். உன்னிடமிருந்து வரக்கூடிய நன்மைகள் மட்டும்தான் அவர்களுக்கு தேவையை தவிர அந்த நன்மைகளுக்காக உனக்கு எந்த உதவியையும் செல்ல எதையும் செய்ய இவர்கள் தயாராக இல்லை. இதை நீ முதலில் புரிந்து கொள். அதனால் எப்பொழுதுமே உன்னை பயன்படுத்துகின்றவர்களிடமிருந்து சற்று விலகியே இரு. உன்னை அவர்களின் தேவைக்காகத்தான் அவர்கள் பயன்படுத்த நினைக்கிறார்கள். இதை உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என்றோ நீ நல்ல நிலைக்கு வந்திருப்பாய். காரணமில்லாமல் என் பிள்ளை எதற்கும் கலங்காதே. நாளைய விடியலில் நான் சொல்வது போல தெய்வாம்சம் பொருந்தியவர்கள், அதாவது அவர்களை பார்த்த உடனேயே உன்னுடைய மனதிற்குள் ஒரு நேர்மறையான எண்ணங்கள் தோன்றும். தெய்வங்களை நேரில் காண்பது போன்ற ஒரு உணர்வுகள் உனக்கு தோன்றும். உனக்குள் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை உணர்வை அவர்களினுடைய முகத்திலிருந்து, அதாவது அவர்களினுடைய பார்வை உனக்கு கொடுக்கும். ஒருவரினுடைய பார்வை அவர்களின் கண்களை கண்டதும் யார் ஒருவருக்கு தன்னுடைய மனதில் இருக்கின்ற அத்தனை பாரமும் இறங்கி விடுகின்றதோ அது போதும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளிலும் நீ நம்பிக்கையை பெற்றுக்கொள்வாய். உனக்கான விஷயங்களை நீ நிச்சயமாக என்னவென்று மீட்டெடுத்து விடுவாய். உன் தாயானவள் உன்னோடு நிற்கின்ற இந்த காலங்களை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டு எதற்காக இந்த வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது என்பதனை சற்று தெரிந்து கொள். தெய்வம் உன்னை தேடி வருவது ஒன்றும் புதித விஷயம் அல்ல. எப்பொழுதுமே உனக்காக ஒரு ஆறுதலை கொடுப்பதற்கு தெய்வம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது என்பது உண்மை அல்லவா? இதை ஒரு நாளும் என் பிள்ளை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் உனக்கு தெய்வத்தின் அன்பு முழுமையாக கிடைப்பதை நீ விட்டு விடாதே. நல்லது நடக்கட்டும். என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையை கொடுக்கட்டும். நடந்து முடிந்ததற்காகவெல்லாம் கலங்காது. இனியாவது உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எண்ணி நீ பெருமைப்படு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.